கட்டாந்தரையில் படுத்துக்கிட்டேன், கனஜோரா பாட்டு கேட்டேன். சுற்றியுள்ள மரங்களும் தான் சுகமாக காற்று அழிச்சு எனக்கு தூங்கச் சொன்னது மெல்ல வருடி. ராத்திரி பூக்கும் மலருமே நறுமணத்தை அள்ளி தந்து மனதை கொள்ளை கொள்ளுது. அண்ணாந்து பார்த்த போதிலே அழகழகா நட்சத்திரங்கள், இடையில் அதன் நடுவினிலே வட்டமான பால் நிலா, எல்லாம் அழகா தெரியுது. நிசப்தமான சூழலில் எங்கிருந்தோ குயிலின் கூவல். என்ன அருமை, என்ன அருமை! தூக்கத்தை நான் போகச் சொல்லி ரசித்து இருக்கேன் கட்டாந்தரையில். உண்மையாகவே நான் அது எழுதும்போது இவ்வளோ ரசிக்கலை. ஆனால் இப்போ படிக்கும்போது முழுநிலா, நட்சத்திரங்கள், எங்கிருந்தோ குயிலின் கூவல், ஒரு ஏகாந்தம், இவையெல்லாம் உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய பரவசத்தையே கொடுக்கறது.